நானும் கத்துறேன், என்னை கண்டுக்கிறது இல்லையா, அவாய்ட் பண்றாங்க. நானும் அதை பத்தி கவலைப்படுறேன்.
அப்புறம் ஏன்டா கலங்குது? சொல்ல சொல்ல சிரிப்பா வருதுடா. நான் இங்க மனசு வருத்தத்துல இருக்க, உனக்கு சிரிப்புண்டா வருதா? போடா அங்கிட்டு எந்திரிச்சு.
ஏகே செவன்டி ஃபோர்னு ஒரு ஆயுதம், அது வந்து ரஷ்யால இருந்து வந்திருக்கு எங்களுக்கு.
அவனை செத்தங்கடா, அவன் உங்ககிட்ட மாட்டலடா, நீங்க தாண்டா அவங்கிட்ட மாட்டிருக்கீங்க.
அரிசி போல தான் தோட்டா இருக்கும். ஆனாலும் வந்து ஒரு நெஞ்சில பட்டுச்சுன்னா முதுகுக்கு பின்னாடி எதுவும் இருக்காது. எனக்கு எங்க அண்ணன்ட்டே நேரடியா பயிற்சி எடுத்தா கடாபி தான் எனக்கு பயிற்சி கொடுக்குறாரு. அவர் நாங்க ரெண்டு பேரும் ஒரு வயசானா மாமாச்சின்னு பேசிக்கிறீங்கன்னாரு. நாங்க கடைசி வரைக்கும் அண்ணன் தம்பின்னு தான் பேசிட்டோம்.
என்னென்ன பா என்னென்ன சொல்றான் பாருங்க, கம்பி கட்டுற கதையெல்லாம் இழுத்து போடுறான்.
உட்காந்துட்டு கேட்கும்போது எங்க அண்ணன்ட்ட கேட்கிறேன், அண்ணா இப்ப இந்த ரஷ்யாவுக்கு அப்புறம் நம்மகிட்ட தான் இருக்கு இந்த ஏகே செவன்டி ஃபோர் இல்லைன்னா? ஆமா.
அவனை சொல்லி நிறுத்துங்களேன்டா, அவன் நிறுத்துற அந்த லூஸ்.
இந்தியாவில் இல்ல இல்லப்பா, இந்தியாவில் நம்ம ரஷ்யாவுக்கு அப்புறம் நம்மகிட்ட தான் பாரு.
உன்னை தெரியும்டா எனக்கு, என்னென்ன வேலைக்கு எப்படி எப்படி முடிய டைப் டைப்பா மாத்துவேன்னு எனக்கு தெரியும்.
அப்ப இந்தியாவில ஏகே செவன்டி ஃபோர் சுத்த ஒரே ஆள் நான் தான் இருக்கேன்.
எத்தனை பேர் நம்புறீங்க?
நீ இரு, எனக்கு தெரியும் எதை எப்ப செய்யணும்னு. அந்த நம்பிக்கை எனக்கு இல்லையா, நீ கிளம்பிரு, எனக்கு துணை நில்லு, தொல்லையா நிக்காத. படிக்கலாம் இல்லைனாலும் பரவாயில்ல, தடைக்கலாம் நிக்காத. நான் அடங்காத லட்சிய வெறி கொண்டு பாயிரேன். குறுக்கை யார் நின்னாலும் தூக்கி வீசப்படுவீர்கள். விலகி நின்னுக்கிறீங்க.
என் வாழ்க்கையில இன்னும் நான் எல்லா கொடுமைகளை பார்க்கணும்னு இருக்கோ எனக்கே தெரியல.
கோர்ட்டு கட்டினது வெள்ளைக்காரன் யாரு கட்டினா? எங்களுக்கு தான். நான் கோழி குண்டு அடிச்சு பழகினதே கோர்ட்டு வாசல்ல தான். நாங்கெல்லாம் எப்படிப்பட்ட ஆளுங்கன்னு பாத்துங்க. ஜெயில் கட்டினதே எங்களுக்கு தான் நினைச்சேன்.
இதெல்லாம் யாரா உன்ட்ட கேட்டா? யாரா நீ? Mental specialist.
ஒண்ணு என்ன வேணும்? குதிராவளி வேணுமா? கம்பு வேணுமா? திணை வேணுமா? சாமை வேணுமா? அரிசி செவ்வரிசி வேணுமா? இல்ல என்ன வேணும்? என்ன வேணும்?
என்ன வேணும்?
என்ன வேணும்? என்ன வேணும்?
என்ன வேணும்?
பல தடவை சொல்லிட்டே, கிருஷ்ண பரமாத்மா ஆடு மாடு மேய்ச்சிருக்காரா? நபிகள் நாயகம் சொல்லலாம், வலைக்கு சொல்ல ஆடு மாடு மேய்ச்சிருக்காங்கடா, இயேசு மேய்ச்சிருக்காங்கடா. ஏன்னா உனக்கு இவ்வளவு அவமானம் இருக்கு? ஆடு மாடு மேய்ப்பது அவமானம் இல்லடா, அது வருமானமடா, வெகுமானமடா.
என்னென்ன பா என்னென்ன சொல்றான் பாருங்க.
மருத்துவம் மருத்துவம் எல்லோருக்கும் தேவை.
என் பொண்டாட்டிக்கு எனக்கு சண்டை ஆகி போச்சு, அதுக்கு ஒரு மரத்தை கொடு.
நீ முருகா அரோகரான்னு சொன்னா என் முகம் தான் வரும். முருகான்னு நீ கத்துனீன்னா நான் தான் வந்து போவேன். வேணா கேட்டு போயிரு.
எங்க போறீங்க?
அதான் போய் கேட்டு வந்துடுறேன்.
நீங்க சட்டு முட்டு வாங்க, எங்கேயே வெயிட் பண்றேன்.
முருகா விட்டாரா
எடுத்து விட்டேன்னு வச்சுக்க, மொட்டை மட்டை பொழந்துரும்.
மன்னிச்சுக்கு முருகா, கோபப்படாத. நான்கு முறை பொது தேர்தலில் தோற்று, பல முறை இடைத்தேர்தலில் தோற்று, இரண்டு முறை ஊரக உள்ளாட்சி தேர்தலில் உள்ளக தேர்தலில் தோற்று,
கடைசி வரைக்கும் எந்த தொழில் செஞ்சாலும் உருப்படாம சோத்துக்கு தண்டமா பூமிக்கு பாரமா தண்ட சோறு திருட்டு போய் சேர வேண்டியதுதான்.
ஐந்தாவது முறையும் நம் கட்சி வெல்லாது.
அண்ணே, அரசியல் இதெல்லாம் தாங்கி தானே ஆகணும். உங்களால தாங்க முடியல கட்சியில கல்லுங்க கல்குவாரி வேலைக்கு போயிடலாம்.
தம்பி தம்பி அங்க முன்னாடி ஒம்மோகந்தான் கண்ணே நீ.
இந்த இடத்துல சொல்லி விலகு.
நீங்க சோறு கேட்டு நிக்கலாமா? டக்கு முக்கு தாளம், டக்கு முக்கு தாளம், தாளம் டக்கு முக்கு தாளம். டக்கு முக்கு டக்கு முக்கு தாளம், டக்கு முக்கு டக்கு முக்கு தாளம். என்னை வந்து இவர் கராத்தே சண்டைக்கு எனக்கு போட்டிக்கு அனுப்புவாங்க. ஒல்லியா சின்ன பையனா இருக்கும். நான் கிரீன் பெல்ட் தான் வாங்கியிருந்தேன். ரெட் பெல்ட் பிளாக் பெல்ட் வாங்கினா தூக்கி என்னோட சண்டை போடுவான். முரட்டு மொட்டாளா இருப்பான். பயப்படாம நிப்பேன். ஏறி ஏறி அடிப்பான். நான் அவன் சோற வர இங்கிட்டு அங்கிட்டு இங்கிட்டு அங்கிட்டு ஓடுவேன். நான் பயந்து ஓட நினைச்சு எல்லாம் கைதிட்டு கைதிட்டு சிரிப்பான். ஒரு சின்ன பையன் சிரிட்டான்ட்டு அவன் எச்ச அவன் அடிப்பேன் பாரு, ஒரே அடி குத்திடுவான். அதுக்கப்புறம் எந்திரிக்க மாட்டான். இது சத்தியமா நான் செஞ்சேன். நான் வென்று கப்போட கோப்பையோட நினைக்கிறேன். எங்க அப்பாவே நம்பல.
அந்த துபாயில நம்ம இருந்த ரேஞ்சுக்கு இங்க பெரிய மனுஷன் பேசுறப்ப உனக்கு வேடிக்கை நாய் ராஸ்கல் வேடிக்கை பாக்குறீங்க.
நான் மத அருந்த மாட்டேன். நான் பொய் சொல்ல மாட்டேன். நான் பிற பொருளை திருட மாட்டேன், கொள்ளையடிக்க மாட்டேன், ஊழல் செய்ய மாட்டேன், லஞ்சம் பெற மாட்டேன். கட்டிய மனைவி தவிர வேறொரு பெண்ணை கனவிலும் நினைத்து பார்க்க மாட்டேன், என் நினைவிலும் நினைக்க மாட்டேன். அப்ப நான் கேட்ட பாட்டுகள் பாடல்கள் இன்னும் எனக்கு நினைவில் இருக்குது.
हम तेरे बिन अब रह नहीं सकते, तेरे बिना क्या वजूद मेरा।
சூப்பரா பாடுறீங்கண்ணே.
இந்த மாடசாமி பாட்டுக்கு இந்த பாண்டிய நாடே அடிமையப்பா.
பிப்ரவரி ஏழாம் தேதி நான் ஒரு மாநாடு போடுறேன். யாரு கூட்டம் பெருசா இருக்குன்னு பார்ப்போம்.
என்னடா தயாரிப்பான்? Polythene, plastic. டே, பிறந்த குழந்தையின் தொப்புள் கொடியிலே பிளாஸ்டிக் துகள்கள் வேணா இருக்கு வலைவெளியில போட்டு காட்டல, அடுத்த தடவை போட்டு காட்டுறேன். விந்த அணுக்களுக்குள்ளே பிளாஸ்டிக் துகள்கள். டே, நான் சொன்ன பொய் சொல்றேன் மேடம், அந்த பைத்தியக்கார பையன்.
நான் வந்து ஒரே ஒரு டவுட் தான் உங்கள்கிட்ட கேட்கணும்.
சூப்பர்ண்ணே சூப்பர்ண்ணே, கேளுங்கண்ணே கேளுங்க.
சோறு திங்க வேற எதுவும் திங்கிறியா?
என்ன கேக்குற?
ஏண்டா ஏய்,
என்னங்க ஒரு பெரிய காட்டு எருமைங்க, இவ்வளவு பெருசுங்க, கொம்பும் கும்பம் மேய்ஞ்சுக்கிட்டு இருக்குங்க. இவன் என்ன பண்றான், அந்த குளத்தையே காட்டிக்கிட்டு இருக்காங்க. இந்த குளத்தையே காட்டிக்கிட்டு இருக்கான். குளம் முழுமைக்கு முட்டை, கொசு முட்டை, கொசு அப்படியே காட்டிக்கிட்டு இருக்கான். அந்த முட்டை பொறிக்கிறது கொல்றதை காட்டிக்கிட்டே இருக்கான். அவன் மாத்தவே இல்லை, கேமரா அப்படியே வச்சிருக்கான். திடீர்னு ஒரு கவுண்டிங்ல அப்படி சுண்டுற சத்தத்துக்கு லட்சக்கணக்கான கொசு அப்படியே பறக்குதுங்க. டேக் ஆஃப் ஆகுது, அப்படியே பறக்குது. அப்படியே பறந்து வரும்போது அதையே ஃபாலோ பண்றான். அப்படியே சுத்துதா சுத்துதா அப்படி சுத்தி சுத்தி வரான். வந்து காட்டுக்குள்ள வந்தவொடனே இந்த பெரிய காட்டு எருமை மேயுதுல்ல, மொத்த கொசுவும் அது மேல அப்படி உட்காருதுங்க. எருமை அப்படியே சத்து விழுகுதுங்க. கொசுங்க, ஒரு சின்ன கொசு அவ்வளவு பெரிய மிருகத்தை ஒரே அடியில சாடிச்சு. ஜெயிலர்ல ஐயா ரஜினிகாந்த் சொல்றாருல, இனி நோ பேச் ஒன்லி வீச்.
யோ, இதைத்தானே அவர் சொல்லிட்டு போறாரு, திரும்ப வேற நீ சொல்லுமா? நீ என்ன எக்கோவா?
சூரியன் உதிக்கிறதோ இல்லையோ, கைகள் உயர்கிறதோ இல்லையோ, தமிழகத்தில் தாமரை மலர்ந்தே தீரும், மலர்ந்தே தீரும், மலர்ந்தே தீரும்.
எப்படிப்பா இதெல்லாம் கேட்க முடியும்? சரி, உன் சைட்லயும் ஒரு நியாயம் இருக்கு.
எங்க வீட்டு காக்கை சைவ உணவு சாப்பிடாது, சோறு எல்லாம் சத்து சாப்பிடாது, முட்டை தான் வைக்கணும்.
இலைக்கு வா. ஏ, காக்காய்க்கு வச்சிருந்தா சோத்த நீ எடுத்து தின்னுட்டியாம்ல சொல்லுது அது.
ஆமா,
நான் இங்க மனசு வருத்தத்துல இருக்க, உனக்கு சிரிப்பு உண்டா வருதா? போடா அங்கிட்டு எந்திரிச்சு.
பஞ்சாப்ல எனக்கு எவ்வளவு உறவினர்கள் இருப்பாங்கன்னு நீங்க நினைக்கிறீங்க? எண்பது வயசு பெரியவங்க கூட என்னை வந்து சீமான் தான் கூப்பிடுவாங்க.
நீயே அண்ணன் சொல்லிக்கிட்டு இருந்தேனா உன்னை ஏன் அண்ணன் சொன்னது? மூஞ்சி முகரை.
கேரளாவில் கல், புதுச்சேரியில் கல், ஆந்திராவிலே கல், கர்நாடகாவிலே எல்லா மாநிலத்திலும் கல் இறக்கி விற்கப்படுகிற போது தமிழ்நாட்டில் மட்டும் தடை இருக்க காரணம் என்ன? அது தெரியல. மருத்துவம் மருத்துவம் எல்லோருக்கும் தேவை.
என் பொண்டாட்டிக்கு எனக்கு சண்டை ஆகி போச்சு, அதுக்கு ஒரு மரத்தை கொடு.
ஊர் ஊரா இவ்வளவு சாராயம் வித்துருக்கான்ல, ஏன் கல் வைக்க நீ அனுமதிக்கல?
இந்த கேள்வி எல்லாம் கேட்காத. வேண்டாம், இந்த கடை எங்க இருக்குன்னு கேளு. ஒரே ஒரு கடை, ஒன்பதாம் நம்பர் கடை இருக்கு. உன்னை வேணா கூட்டி போறேன். ஆப்பு சாப்பிடுறியா, புளி சாப்பிடுறியா?
நான்லாம் எங்க ஊர்ல சிமிலி விளக்குல மண்ணெண்ணெய் விளக்குல படிச்சவங்க.
ஒழுங்கா கரண்ட் பில் கட்டிருக்கணும், அந்த காசு எடுத்துன்னு போய் குடிச்சிட்டு வந்திருப்ப.
அதாவது அது
வெளியே தான் மாமா சிரிக்கிறேன், உள்ள அழுதுட்டு இருக்கேன்.
ஒண்ணு என்ன வேணும்? குதிராவளி வேணுமா? கம்பு வேணுமா? திணை வேணுமா? சாமை வேணுமா? அரிசி செவ்வரிசி வேணுமா? இல்ல என்ன வேணும்? என்ன வேணும்?
என்ன வேணும்?
கொஞ்சம் சோறு போட்டு ரசம் ஊத்தவா?
வேணாம் வேணாம்.
இப்ப தோசை, இட்லி, பூரி, அது கிழங்கு எல்லாம் இருந்தாலும் ஒவ்வொன்றா தான் எடுத்து சாப்பிட முடியும்.
அப்படித்தான் சாப்பிடணும். சாப்பிடறதுக்கு எது கணக்கு? சாப்பிடியா?
ஒரு நாய் ஒருத்தன் செவரேறி குதிக்கிறான். அந்த நாய் பார்த்துருது, பார்த்தே இருக்குது. அவனும் இதை பார்த்தே இருக்கான், அப்படியே பார்த்தே இருக்குது. அவனும் பார்த்தே இருக்கான், ரெண்டு பேரும் பார்த்துருக்கான். மெதுவா பையில இருந்து ஒரு ரொட்டி துண்டை போட்டான். டக்குன்னு ரொட்டியை பிடிக்கல, எவ்ரி டாக்குன்னு அவன் காயை பிடிச்சி கடிச்சிருச்சு. கதறான், ஏன் நாய இவ்வளவு நேரம் நல்லா தானே பார்த்துருந்தா?
மறுபடியும் என்ன பிரச்சனை?
பொய் சொல்றான், ஆமக்கறி சாப்பிட்டான். நான் பன்னிக்கறி கூட சாப்பிட்டேன். முத நாள் எனக்கு ஆமக்கறி இருபத்தெட்டு கிலோ அனுப்பிட்டாரு. சாப்பாட்டு மேசைன்னா
மூடிட்டு நீ சாப்பிட வேலையை பாக்குறியா?
இதுவரை இந்த நாட்டை ஆண்டதிலேயே மிக மிக மோசமான முதல்வர் ஐயா ஸ்டாலின் அவர்கள் தான். அவருக்கு நீ படிக்கிறதை பத்தி கவலை இல்லை, நீ குடிச்சியா இல்லையாங்கிறத உங்க அப்பா கவலைப்படுவார்.
என்ன மயத்துக்கு நீர் எங்க வந்தீரு?
தமிழக வெற்றி கழகம்னு ஏன் வைக்கிறீங்க நீங்க? உலக வெற்றி கழகம், அகில உலக வெற்றி கழகம் முடிஞ்சு போச்சு. யாராவது கேள்வி கேட்டா சொல்லு.
காமெடி வேண்டாம், நான் சொல்லிட்டேன். நானு காமெடி பண்ணாத, காமெடி பண்ணாதன்னு சொல்லிருக்கேன் நானு.